சிகிரியா சிகிரியா என்பது ஒரு மலை. இலங்கை சென்றவர்களுக்கு அது தெரியும், மற்றவர்களுக்கு அது தெரியாது. அது இலங்கையில் இருக்கிறது. ஒரு ஐந்து நாள் பயணமாக என்னுடன் எனது ஒன்றுவிட்ட அண்ணன் ராமமூர்த்தி மற்றும் விபேதியில் வேலை பார்த்த பார்க்கும் முருகன், நாங்கள் மூவரும் சென்று வந்தோம். அந்த மலை மீது முதல் தரையில் நடந்து பிறகு படிக்கட்டு மேலே ஏறி அதன் மேலே மலைக்கு செல்ல வேண்டும். அந்த மலை உச்சியில் போனால் எதுவுமே இருக்காது, கட்டாந்தரையாக இருக்கும். கட்டிடங்கள் இருந்ததற்கான செங்கற்கள் ஆங்காங்கே தெரியும். அவர்கள் சொல்லப்பட்டது கதைதான், எனக்கு தெரியவே தெரியாது. அங்கேதான் இராவணன் அரண்மனை இருந்தது என்று அத்தனையும் நான் நம்பினேன். பிறகுதான் படிப்படியாக இந்த இராமாயணத்தை தெரிந்து கொண்டு இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று தெரிய வந்தது. இலங்கை ஒரு தீவு, சுற்றி வந்தால் அழகான இடங்கள் இருக்கும். எல்லாமே கடல் தான். கடலை அதுதானே தீவு என்றாலே அதன் உள்ளே இருக்கக்கூடிய நிலப்பகுதி தான். அதிகமாக அங்கே தமிழர்கள் வாழ்கிறார்கள், சிங்களவர்கள் வாழ்கிறார்கள், வெளிநாட்டு பயணி அதிகமாக வருகிறார்கள். எதற்கென்றால் அந்த தூய்மையான காற்று, அந்த நகரமே மிக சுத்தமாக இருக்கும். அப்படி உள்ள இடத்தில்தான் அங்கே புத்தர் கோயில்தான் மிக மிக அதிகம். தமிழர்கள் கட்டிய அவர்களுடைய கோயிலும் இருக்கிறது. இரண்டும் கலந்தது தான். அங்கே சண்டைக்கு வம்பு வழி இல்லை, வம்புக்கு வகை இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருந்தார்கள். ஒரு காலத்தில் இந்த தலைமன்னார் வழியாக இலங்கைக்கு நடந்தே செல்ல முடியும் என்று வரலாறு இருக்கிறது. அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு நடந்தே போக முடியும், பாதை இருந்தது என்பதுதான். கடல் அரிப்பினால் அந்த பாம்பன் பாலம் வந்தது போல அதுவும் தண்ணீரில் மூழ்கிவிட்டது. அதுக்கெல்லாம் கதை சொல்லுவார்கள். அணில் வந்து பாலத்தை கட்டியது என்றெல்லாம். இதெல்லாம் கதைதான். மொத்தமாகவே ராமாயணம் ஒன்றல்ல ரெண்டல்ல, நூ ஐநூறுக்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கிறது. ராமாயணன் ராவணனுக்கு பல கோயில்கள் இருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டிலே எங்கே என்றால் கோயம்புத்தூரில் இருக்கிறது. பலர் அது வழிபடுகிறார்கள். அப்பொழுது எனக்கு தெரியாது. நான் இலங்கையும் சென்று வந்துள்ளேன், கோயம்புத்தூரிலும் சென்று வந்துள்ளேன். இதெல்லாம் அப்பொழுது தெரியாது. இப்பொழுதுதான் இதையெல்லாம் கதை என்று தெரிந்தது. பத்து தலை ராவணன் என்பார்கள், அதற்கு கதையும் சொல்வார்கள். எல் இதையெல்லாம் நம்பாதீர்கள், அத்தனையும் பொய் பொய் பொய்யான உலகத்தை ராமாயணத்தை அவர்கள் செய்தார்கள். வால்மீகி மட்டுமா எழுதினார்? கம்பரும் எழுதினார். அதுபோல பல தேசங்களில் அவர்களை பற்றி இருக்கிறார்கள். நான் சென்ற அந்த பாலித்தீவிலும் இராமாயண கதைகள் உண்டு. குறிப்பாக இந்த ராவணன் வதை செய்யக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் இருக்கும். அதுவும் நான் பார்த்து வந்துள்ளேன். இப்படித்தான் பொய்யை சொல்லியே எல்லோ எல்லோரையும் ஏமாற்றி விட்டார்கள் என்பதுதான் உண்மை.